அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டுலேருந்து BEST PROPERTY. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தான் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் வந்து வத்தலக்குண்டுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மண் பாதை ஒரு கிலோமீட்ரு, முன் முப்பது அடி பாதை. பாதைலாம் சூப்பராக இருக்கும். மண் பாதை தான். காரு உள்ளே போயிடும். ஒரு பத்து இருபது தென்னங்கன்று ஐம்பது தென்னங்கன்று போட்டிருக்காங்க. போர் இருக்குது, கிணறு கிடையாது. உள்ள பக்கத்தில் வர விவசாயம்தான். இது ஒரு ஏக்கர் விலை இருபது லட்சம் சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். ஏதோ ஒன்று அரையா குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரூபா குறைப்பாங்க, இல்லைன்னா ஐம்பது ரூபா குறைப்பாங்க. நீங்கள் நேரடியாக உட்காந்து பேசுன்ட்டாங்க. நேராக வாங்க, சொத்தை பாருங்கள். செவல் பூமி தான். பாருங்கள், தோப்பு பாருங்கள். விவசாயம் சுற்றுக்கு விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்குது. இது மட்டும் ஒரு மூணு ஏக்கர் இடையில இருக்குது. உங்களுக்கு விவசாயம் வந்து லோ பட்ஜெட்டில் நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது விவசாய பூமி இது பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். வத்தலக்குண்டுலேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த இடம். ஒரு ஏக்கர் விலை இருபது லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். பாருங்கள், பூமி மட்டமாக இருக்கும். மட்டமான பூமி, செவல் பூமி, அருமையாக இருக்க இடம். இந்த சின்ன சின்ன பட்ஜெட்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது மூணு ஏக்கர் கொடுங்க, ரெண்டு ஏக்கர் கொடுங்கன்றீங்க. உங்களுக்கு இது செட் ஆகும். அது விவசாயத்துக்கு அருமையான பூமி. இல்லை நான் செங்கல் சூளை போடுற மாதிரி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி மண் தான் இதுவும். செவல் பூமி தான். நீங்கள் வந்து சொத்தை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். டாக்குமெண்ட்ஸ்லாம் சுத்தமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம்.